செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனோ வெற்போம் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மேல்பட் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனோ வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. முருகா, காலபுருஷனுக்கு 8 என்று சொல்லக்கூடிய மறைமுக சூட்சம ரகசியங்கள் இல்புக ரகசியங்கள் பெற்ற ராசி தான் விருச்சிக ராசி. இந்த ராசியின் அதிபதி நாயகன் செவ்வாய் பகவான். இங்குள்ள செவ்வாய் பகவான் அதிசூட்சம ரகசிய பூமி மண்மனை ஸ்திரச்சோகத்தை அதிகம் ஒரு பாதாள திறவுகோள் ரகசியங்களை அதிகம் உடையவர். இந்த ராசியில் பிறப்பவர்கள் விசாகம் 4 என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் தன நட்சத்திரத்தை பிறப்பவர்களும், அனுஷம் நட்சத்திரத்தை பிறந்த யோகக்காரர்களும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த மகா புத்திசாலிகளும், கோட்டை கட்டி வாழும் தனவந்தர்களும் இந்த ராசியிலே பிறக்கின்றார்கள். பொதுவாகவே இவர்கள் மறைமுக இல்புல் ரகசியங்களை அதிகம் உடையவர்களும், பூமியின் புதைபொருள் கஜானங்களை அதிகம் வைத்திருப்பவர்களும், பொன்னாபரண யோகம் அண்ணாபரணத்தையும் அதிகம் குவித்து வைத்திருப்பவரும், மிகவும் அடுக்குமாடி யோகம் கட்டி வாழும் யோகம் பெற்றவரும் இருக்கின்றார்கள். ஏனெனில் இவர் ராசி 2 கூறியவர் குரு பகவானே தனக்காரணமும் 5 கூறிய யோகாதிபதி 2 காரகத்துக்கு வரும் மகா யோகம் பெற்ற ராசி. இந்த 8 கூடிய சூட்சம ரகசியம் பெற்ற விருச்சிக ராசி. இந்த ராசியில் பிறப்பவர் சந்திரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு குருபகவான் அனுக்கிரகம் அதிகம் உண்டு, செவ்வாய் பெருமான் அனுக்கிரகம் அதிகம் உண்டு. என் அப்பன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் திருக்கரம் அதிகம் உண்டு. இப்படிப்பட்டவர்கள் கடந்த இந்த 2025 7 மாத காலங்களில் இவருடைய வாழ்க்கை ஏறுமுகமும் இறங்குமுகம் என் அப்பன் ஆறுமுக கடவுள் அணுக்கிறது இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இன்று முதல் நடக்கும் இந்த அஷ்டமி திதியிலிருந்து இவருடைய வாழ்க்கை எட்டு திக்கும் புகழ் பரப்ப போகுது, அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்க போகுது. ஏனெனில் இவர்கள் ராசிக்கு ராசிநாதன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் 1க்கும் 6 கூடிய 2 காரகத்தை பெற்றவர் லாபம் என்று சொல்லக்கூடிய கன்னிமனையில் வருகின்றார். அவர் அங்கிருந்து அவருடைய 4வது விசேஷ 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது மண்வழியினால் ஆதாயமும், அவருடைய 7வது பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கும்போது குலதெய்வத்தின் குருவர்களும் முருகப்பெருமான திருவருளும் இவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. 6ஆம் இடத்தை பிறகு அரசாங்க வழி ஆதாயமும் கிடைக்கப் போகின்றது. ஆக மொத்தம் இந்த செவ்வாய் பகவானை அணுக்கிறதா இந்த காலி இவர் சுறுசுறுப்பாய் மண்மனை சிறச்சொத்து யோகத்தையும் குலதெய்வத்தின் குருவர்களை பெற்று மிகப்பெரிய தனவந்தராக வலம் வரப் போகிறார்கள் இந்த விருச்சிக ராசிகள் உதித்த சிம்மச்சக்கோண யோகவான்கள். இவருடைய 2க்கும் 5 கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன் 8 என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் இருந்து கொண்டு அவர் ஓவியமாய் மறைந்து குரு நிறைந்த தனத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அவருடைய ஏழாவது விசேஷ இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அருமையான ஸ்தானமான அந்த தனவீட்டை பார்க்கும் பொழுது தனம் பெருகப் போகும். இந்த ஒரு மாத காலம் இவர்கள் கேட்கின்றதெல்லாம் பணம் இவர்களை பாக்கெட்டை நிரப்பும். பல வழிகளில் ஸ்திரச்சொத்தை அமைத்து கொடுப்பார்கள். இவர்கள் பல தொழில் நிறுவனங்களையும் தொழில் ஸ்தானங்களையும் அமைத்து கொடுப்பார்கள். அவருடைய ஐந்தாவது பார்வை இந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கும்போது தொழில் விருத்திக்காக வங்கிகளில் கடன் வாங்கக்கூடிய நேரமும் அதே நேரம் தொழிலை அபிவிருத்தி பெறக்கூடிய சுப செலவு நடக்கும். இந்த காலகட்டங்களில் பொன்மனை வாங்கி குவிக்கலாம். சுப செலவு நடந்து கொண்டது. இந்த ஒரு வருட காலங்களில் இந்த குரு பகவானால் இவர்களுக்கு சுப செலவுகள், வீடுமனை வாங்கக்கூடிய யோகமும், அடுக்குமாடி கட்டக்கூடிய நேரமும், சிதத்துத்து வாங்கக்கூடிய நேரமும், புதிதாய் பழைய வாகனத்தை மாற்றி புதிதாய் வாகனம் வாங்கக்கூடிய நேரத்தையும் இந்த குரு பகவான் அவர்கள் தர ஆயத்தமாகிவிட்டார். மேலும் இவர்கள் ராசிக்கு 7, 12 என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அசுரகுரு 8ஆம் இடத்தில் மறந்து கொண்டு 12க்குரிய காரகத்தை என்பதாலும் விபரீத தனயோகத்தை தர ஆயத்தமாகிட. குருவும் சக்கரையும் இணைந்து கொண்டு இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது போட்டி போட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு பணம் குறுக்கு வழியிலும் பணம் வரும், நேர் வழியிலும் பணம் ஆகும்போது பணத்துக்கு பஞ்சமில்லாமல் காலங்கள் இந்த 30 நாட்களுக்குள் வரும். மேலும் என்னுடைய புதன் பகவானும் சார்ந்து 8இல் மறைந்து கொண்டு நிறைந்த புதன் உங்களுக்கு மறைந்த புதன் நிறைந்த தனதயோகத்தை கொடுப்பது போல குரு புதன் சுக்கிரன் என்ற இவர்கள் மூன்றும் 8 என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானம், உயிர் வழி வருமானம், பிற சொத்து வருமானம், இன்சூரன்ஸ் வருமானம், புதையல் வருமானம், லாட்ரி வருமானங்கள் போன்ற வருமானங்கள்லாம் இந்த 30 நாட்கள் ஆகஸ்ட் மாதத்துக்குள் தர இந்த ஜாதகருக்கு இந்த 3 கிரகங்களும் ராஜயோகமாக இருக்கின்றன. மேலும் இவர்களுக்கு கேது பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு 10 என்று சொல்லக்கூடிய கத்தில் உட்கார்ந்து கொண்டு மிகவும் பதவியோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டத்தில் முடிந்தால் கீழே பெரும்பள்ளம் சென்று கேது பகவான் ஆலயத்திற்கு விளக்கு போட்டு வரலாம். அல்லது அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் கோயிலும் விளக்கு போட்டு ஓம் ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானி சம்ருத்திமே தேகி தாபே சுபாகா என்று விநாயகரை துய்த்து வரும் பொழுது யோகம் வெறுத்தடைஞ்சு இன்னும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் இந்த அருமையான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, யாரும் தடுக்க முடியாது. மேலும் 10இல் உள்ள இவருடைய 4 என்ற சுகஸ்தான மனையில் சனீஸ்வர பகவான் நாளிலே ஆட்சி போட்டு ராகு பகவான் இணையும் பொழுது திடீர் பணபரமும் திடீர் பதவியவும் கிடைக்கப் போகின்றது.
ராகு பகவான் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேமையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த காலகட்டங்களில் இவர்கள் மிக பெரும் தனயோகம் பணயோகமும் கொடுத்து மிகப்பெரிய ராஜாவாய் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை இந்த குரு பகவானும் இந்த அருமையான யோகமல்ல ராகு பகவான் ஆக்குவது உண்மை. இந்த ராகு பகவானை இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய 2க்கும் 5 கூடவோட ஐந்தாவது பார்வையை 12 பார்க்கும் பொழுது சுபச்செலவுகளும், ஏழாம் பார்வையாக ரெண்டாவது பணப்பரவு தங்கு தடை இல்லாமல் பல வழி தண்ணீர் போல வரக்கூடிய வருமானத்தையும், அவருடைய குரு பகவானுடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை தனாதிபதி யோகாதிபதி இந்த நாளில் உள்ள ராகுவையும் குருவும் பிரமாண்டங்கள் விலை உயர்ந்த தேர் போன்ற வாகனமும் யாரும் எதிர்பாராத அடுக்குமாடி யோகமும் உயிர் சொத்து யோகமும் திடீரென்று பல ஏக்கர்கள் சொத்து வாங்கக்கூடிய நேரத்துக்கெல்லாம் ஒரு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த ஒரு மாத காலத்துக்குள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் முடிந்தால் அருகில் உள்ள என் அப்பன் முருகப்பெருமான் ஆலயம் சென்று 26 நெய் விளக்கள் செவ்வாய் ஹோரையில் போட்டுவாங்க. போட்டு வந்து ஓம் வீரத்வஜா வித்மகே விக்னகஸ்தாய் தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத்தி என்று செவ்வாய் பகவானை வழிபட்டு வாருங்க. இல்லையெனில் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று அங்குள்ள பன்னி இலை விபூதியிலால் வாங்கிட்டு நெற்றியில் அடித்து ஓ முருகப்பெருமானே போற்றி என்று நீங்கள் மனதார துதித்து வரும் பொழுதே முருகப்பெருமான் திருவருள் பொருள்வருள் கிடைத்து நீங்கள் திண்ணியராய் எங்கும் போற்ற ராஜாவாக வருவது உண்மை. ஆக மொத்தத்தில் உங்களுடைய சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் 9க்குரியவர் வரும் 16 தேதி வரைக்கும் 10க்குரிய 9இல் உட்கார்ந்து கொண்டு பதவி யோகத்தை தருகின்றார். பட் 16ஆம் தேதிக்கு பிறகு 15ஆம் தேதியிலிருந்து அங்கிட்டு ஆகஸ்ட் 17க்கு பிறகு செப்டம்பர் 15 வரை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வந்து வரும் பொழுது பதவி யோகமும் சுறுசுறுப்பு யோகமும் செயலில் காரியம் சாதிக்கக்கூடிய நேரத்தையும் சூரிய பகவான் தருவது நிதர்சனமான உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த 30 நாட்களுக்குள் பல வழிகளில் தண்ணீர் போல் வழிகளும் பணக்கார வருமானத்தை பெற்று திடீரென்று யாரும் எதிர்பார்க்க முடியாத தேர் போன்ற வாகனம், மிகவும் விலையுயர்ந்த சொத்து சுகத்தை வாங்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் 30 நாட்களுக்குள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.